வணக்கம் மக்களே. போலி பத்திரப்பதிவு இதை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். நிறைய வீடியோக்களில் எப்படி ஒரு போலி பத்திரப்பதிவை வில்லங்க சான்றிதழ்லேருந்து நீக்கிறது, எப்படி அதற்குண்டான தீர்வை சட்டப்பூர்வமாக அணுகிறது, மக்கள் மிகப்பெரிய அளவில் இந்த போலி பத்திரப்பதிவு அப்படிங்கிற ஒரு பூதத்தின் பிடியில் மாட்டிக்கிட்டு சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அது மிக இல்லை. ஸோ ஏன் போலி பத்திரப்பதிவை பதிஞ்ச அந்த பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் ஏன் அதற்கு பொறுப்பேற்க மாட்டேங்காங்க? எதற்கு வந்து நாம் நீதிமன்றத்தை அணுகணும்? பத்திரத்தை பதிஞ்சது அந்த பத்திரப்பதிவு துறை தானே, அந்த அதிகாரிகள் தானே அதற்கு பொறுப்பேற்கணும். ஏன் வந்து அவங்க அந்த ஒரு நிலத்தோட உரிமையாளர்களை நீங்கள் போய் கோர்ட்டில் போய் பார்த்துக்காங்க, இது சிவில் ப்ரொசீஜரு, இது சிவில் ப்ரொசீடிங்கு, சிவில் மேட்டரு, கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க, ஏன் அப்படி சொல்லணும்? பத்திரத்தை பதிஞ்சது பத்திரப்பதிவுத்துறை, அந்த சார் பதிவாளர், அந்த மாவட்ட பதிவாளருக்கு தான் பொறுப்பு இருக்குது, அந்த பத்திரப்பதிவுத்துறை ஐஜிக்கு தான் பொறுப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த குறைகளை கரைய வேண்டியது யாருடைய பொறுப்பு? பத்திரப்பதிவுத்துறை தான் பொறுப்பு இருக்கணும். இன்னொரு பக்கம் வருவாய்த்துறை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பட்டா கொடுக்குறீங்க, சிட்டா கொடுக்குறீங்க, எஃப்எம்பி மேப் கொடுக்குறீங்க, என்னென்ன டாக்குமெண்ட் உண்டோ எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுக்குறீங்க. பட் ஆனால் இன்னொருத்தன் ஃபோர்ஜரி பண்ணி கோல்மால் பண்ணி ஒரு போலி பத்திரப்பதிவை கொண்டு வந்துட்டான் அப்படின்னா நீ போய் கோர்ட்டில் போய் பார்த்துக்க, இதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது, எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, சார் பதிவாளருக்கு அதிகாரம் கிடையாது, மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் கிடையாது, மாவட்ட பதிவாளருக்கு எந்த ஆவணமும் கிடையாது, நீ போய் கோர்ட்டில் போய் பார்த்துக்க. அப்போ என்னத்துக்கு நீ பதிவு பண்ணுற? என்னத்துக்கு நீ ஒரு சொத்தை வந்து பத்திரப்பதிவு பண்ணுற? உனக்கு தானே பொறுப்பு இருக்குது. ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்றோன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஆவணங்கள் tenth certificate, plus two certificate, degree certificate, P G certificate எல்லாம் உண்மையாக பொய்யானதான் எந்த நம்ம படித்த யூனிவர்சிட்டிக்கு தானே அனுப்புதான், கோர்ட்டுக்கு அனுப்புகிறான். இந்த பேசிக் ஒரு இது கூட இல்லாமல் ஒரு சொத்துல வில்லங்க வந்தால் நீ போய் கோர்ட்டில் போய் பார்த்துக்க அப்படின்னு சொன்னால் அப்போ நீ என்னத்துக்கு பதிஞ்ச? உன் உன்னுடைய துறையுடைய பொறுப்பு என்ன? பத்திரப்பதிவுத்துறையுடைய பொறுப்பு என்ன? வருவாய்த்துறையுடைய பொறுப்பு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மோசமான நடைமுறைகளாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரப்பதிவுத்துறையை, வருவாய்த்துறை இந்த இரண்டு தரப்புலேருந்து ஆவணங்கள் கொடுக்கறத சிம்பிளிஃபை பண்ணணும். இதெல்லாம் வந்து அரசு வந்து யோசிக்கணும். அரசு யோசிக்கலை. ஸோ பத்திரப்பதிவுத்துறை ஏன் இப்படி பொறுப்பற்று செயல்படுகிறது, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கஷ்டப்பட்டு கடனை வாங்கி நகை அடகு வச்சு எதையாவது விற்று ஒரு இடத்த வாங்கி நம்ம ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சிறுக சிறுக சேமித்து ஒரு இடத்த வாங்குகிறோம். இடத்த வாங்கி அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டை மாற்றுறதுக்குள்ள படாத பாடு பட வேண்டியிருக்கு. அதுக்கு எஃப்எம்பி வாங்கணுங்கிறான், சிட்டா வாங்கணுங்கிறான், பட்டா உன் பேருக்கு மாற்றுங்கிறான். எல்லா வேலையும் டாக்குமெண்ட் இருக்கணும். டாக்குமெண்ட்டில் இருக்க மாதிரியே பட்டால இடத்துடைய அளவு இருக்கா, சைஸ் இருக்கா, எல்லாம் செக் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. மேலும் இந்த ஆவணங்களை கொடுக்கக்கூடிய பார்த்திங்கன்னா ரெண்டு டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க. பதிகிறது பத்திரப்பதிவுத்துறை தனியாக இருக்குது, அதுக்கு ஒரு அமைச்சர் இருப்பார். வருவாய்த்துறையில் போய் பட்டா சிட்டா என்னென்ன என்னென்ன தோளாந்துருத்திலாம் இருக்குது எல்லாம் அங்கே போய் வாங்கணும். அது வந்து வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும். இங்கே போய் பத்திரத்தில் ஒரு சைஸ் இருக்கும், இங்கே ஒரு இருக்கும். இது யாருன்னா நீங்கள் அங்கே போய் கேளுங்க. பத்திரப்பதிவுத்துறையில் கேட்டால் நீ போய் வருவாய்த்துறையில் கேளு, தாசில்தாரை போய் பாரு, விஏஓ போய் பாரு.
அப்போது இரண்டு டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் இடையில என்ன கோஆர்டினேஷன்? ஒரு சரியான கோஆர்டினேஷன் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரப்பதிவுத்துறை, நீ இப்போ ஒரு இடத்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறியா, ஒரு ஆயிரம் சதுரடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறியா, இல்லை ஒரு ஏக்கரை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறியா, அந்த ஒரு ஏக்கருக்கு உண்டான ஆவணங்களை நீ தான் கொடுக்கணும், பத்திரப்பதிவுத்துறை தான் கொடுக்கணும். ஏன் வருவாய்த்துறையிட்ட கொண்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. இதெல்லாம் வெள்ளக்காரன் காலத்தில் இருந்தது, அது இன்னமும் அப்படி தான் இருக்குது. இதை சிம்பிளிஃபை பண்ணணும். இதை சிம்பிளிஃபை பண்ணி ஒரே டிபார்ட்மெண்ட் அதை தான் அவங்க செய்யணும். இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு கலையில பத்திரப்பதிவுத்துறையில் போய் பத்திரம் வாங்குறதுக்கு ஒரு நாள் அலையணும், தாசில்தாரை பார்க்கணும், விஏ பார்க்கணும், விஏ இருக்க மாட்டாரு, தலையாரியை போய் பார்க்கணும், தலையாரிட்ட போய் பார்த்து அந்த அம்மா வராது. இப்படி பல சிக்கல்கள் இருக்குது. இதெல்லாம் நான் அனுபவித்ததில் சொல்கிறேன். ஸோ ஒரு பத்திரத்தை பதியும் போது அந்த பத்திரத்தில் ஒரு சிக்கல்கள் வருது, பின்னாடி அதுக்கு ஒரு சிக்கல் வருது, ஒரு போலி பத்திரமாக மாறுது, இன்னொருத்தர் ஒரு குண்டக்க முண்டக்கான்னு ஒரு வேலையை பட்டு சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டு ஒரு அந்த இடத்துல ஒரு போலி பத்திரமாக பண்ணுறாருன்னா அதை ஏன் நீங்கள் பதியிறீங்க? அந்த ஒரு கேள்வி தான் எல்லார் மத்தியிலும் எழுது. ஒரு சர்வே நம்பரை சப்டிவிஷன் பண்ணி ஒரு இடத்துல சர்வே டூப்ளிகேட்டாக போடுறாங்க. இதெல்லாம் வேலைகள்லாம் நடக்குது. இதனால் வந்து அந்த நிலத்துடைய உரிமையாளர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்குன்றாங்க. இந்த போலி பத்திரம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பூதாகரமாக மாறிக்கிட்டு வருது. ஆனால் இதுக்காக நம்ம அந்த குறிப்பிட்ட சார் பதிவாளரையோ மாவட்ட பதிவாளரையோ தொடர்பு கொண்டோன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதுக்கு அதிகாரம் கிடையாது, இதை ரத்து பண்ணுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போகணும், இது சிவில் மேட்ரு, கோர்ட்டுக்கு தான் நீங்கள் போகணும், கோர்ட்டில் தான் நீங்கள் நிவாரணம் வாங்கணும், கோர்ட்டில் இருந்து ஆர்டர்ஸ் வாங்கி தாங்க நாங்கள் வந்து இதை வந்து வெரிஃபை பண்ணுறோம் இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமான செயல் அப்படின்ற வார்த்தையை தான் எனக்கு உபயோகிக்க தோணுது. இடத்த பத்திரப்பதிவு பண்ணது நீ தான், நீ பதிவு பண்ணுற, என் இடத்துல இன்னொருத்தன் போலி பத்திரம் போட்டிருக்கான், அதை வெரிஃபை பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு, தார்மீக உரிமை யாருக்கு? உங்களுக்கு தானே, நீங்கள் தான் பண்ணணும். எப்போ இது ரெண்டும் தவறு, ரெண்டு ஆவணங்களையும் வச்சு பார்த்துட்டு சொல்லதுக்கு ஒரு சார் பதிவாளருக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, ஒரு மாவட்ட பதிவாளருக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, இதுக்கு எதுக்கு கோர்ட்டுக்கு போய் அதுக்கு ஒரு வக்கீலை பார்த்து அவருக்கு ஃபீஸ் கொடுத்து அவருக்கு ஆயிரம் வாய்தா போட்டு அதுக்கு இத்தனை நடையாக நடந்து கேஸ் முடிக்கிறதுக்குள்ள இந்த நிலத்தோட ஓனர் செத்து போயிடுவான், பாதி பேர் செத்து போயிட்டான். ஸோ இந்த சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுப்பற்ற சூழ்நிலை, சார் பதிவாளர்களும் சரி மாவட்ட பதிவாளர்களும் சரி, ஒரு பொறுப்பற்ற சூழ்நிலை. அதுவும் நான் சமீபத்தில் என்னுடைய நில வழக்கு சம்பந்தமாக நெல்லை மாவட்ட பதிவாளரை பல தடவை நேரில் போய் பார்க்கும்போது சீட்லேயே இருக்க மாட்டேங்கார். ஓப்பனாக நான் சொல்கிறேன், சீட்லேயே இல்லை. இந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம், சீட்லேயே அவர் இல்லை, வெளியே போயிடுறாரு. தொடர்ந்து போன ஒரு பதினஞ்சு நாள் போன தொடர்ச்சியாக இல்லை. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அந்த மாவட்ட பதிவாளர் கீழே உதவியாளராக ஒரு மேனேஜர் இருக்காங்க, அவங்களும் தொடர்பு கொள்ள வேணுமோ, அவர் வந்து தென்காசியை சேர்த்து பார்க்குறாரு, அவருக்கு பொறுப்பு அதிகம், அங்கே போயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே அந்த ரியல் எஸ்டேட்டு பண்ணுறாங்க இல்லையா, அந்த பிளாட்டு அவங்களுடைய வேலைகளுக்கு செய்ய போயிடுறாங்க. அவங்கள கேட்டால் மாவட்ட பதிவாளர் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, மேலே மினிஸ்டர்கிட்ட ப்ரெஷர் சார், இந்த மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட் ஒரு லே அவுட்டு போடுறாங்க, அதை போய் அளந்து முடிச்சு கொடுங்க அப்படின்னு அவர் அது போயிடுறாரு. மாவட்ட பதிவாளரை மக்களால் பார்க்கவே முடியல, ஒரு குறைகளை கொடுக்கவே முடியல. நான்லாம் ஒரு நேர்லேயே அந்த மேனேஜர் அம்மாவிட்ட நேர்லேயே ஒரு மனு கொடுத்தேன், பதிலே இல்லை. சரி நேரில் தான் கொடுத்தேன், பதில் இல்லை. ரெஜிஸ்டர் போஸ்ட் ஆர்பிஐடியில் போடுவோம், அதுக்கும் பதில் இல்லை. எல்லாம் இந்த கிணத்துல போட்ட கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி ஜம்முன்னு நாங்கள் போய் உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ இதுதான் ஒரு பொறுப்பற்ற ஒரு தனம், ஒரு நிர்வாக திறமை இல்லாத ஒரு தனம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ இதையெல்லாம் அரசு வந்து கண்டுபிடிச்சி களை எடுக்கணும். இந்த மாதிரியான அதிகாரிகளை எல்லாம் களை எடுத்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பணும். ஒரு ஆவணம் போலியா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு ஒரு மாவட்ட பதிவாளர் கிட்டத்தட்ட ஒரு நாள் போதும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து அவருடைய ஆவணங்களை வந்து பார்த்து சொல்லிடலாம். அவ்வளோ டேட்டாஸ், அவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் அவங்ககிட்ட இருக்குது. இமீடியட்டாக சொல்லி ஒரு ஆர்டர்ஸ் போட்டுடலாம். போட்டால் முடிஞ்சு போச்சு, மக்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதை ஏன் இவங்க செய்ய மறுக்கிறாங்க? ஏன் கோர்ட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க? இது என்ன விதத்தில் நியாயம், எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்வது? இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அநீதி இந்த நீ வந்து இது சிவில் மேட்ரு அப்படின்னு கையை கழுவுறது வந்து கையை கழுவுற வேலையை தான் இன்றைக்கி சார் பதிவாளர் அலுவலகங்கள் செஞ்சிட்டு இருக்கு, மாவட்ட பதிவாளர் அலுவலகங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் ரத்து பண்ணுங்க போலி பத்திரம்னா நீங்களே அதுக்கு உண்டான தார்மீக பொறுப்பெடுத்து தார்மீக உரிமையை கொண்டு உங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டுங்க. ஏன் வந்து மக்களை வந்து நீதிமன்றத்துக்கு போங்க, நீதிமன்ற வாசலை மிதிங்கன்னு சொல்றீங்க? நீதிமன்றத்தில் எவ்வளோ வழக்குகள் இருக்குது, எல்லா வழக்குகள், சிவில் வழக்குகள் எவ்வளோ வழக்குகள் தேங்கி போயிருக்கு நில வழக்கு சம்பந்தமாக. ஸோ இந்த போலி பத்திரம் சம்பந்தமான வழக்கெல்லாம் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக நெல்லை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்திலாம் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் அரசு வந்து கருத்தில் ஏற்பட்டு இதுக்கெல்லாம் ஒரு நிவாரணத்தை கொண்டு வாங்க. ஸோ எதற்காக நம்ம இந்த பதிவு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசை குறை சொல்லணும், அரசு ஊழியர்கள் சரியில்லை, பத்திரப்பதிவுத்துறை சரியில்லை அப்படின்னு சொன்னால் கூட எல்லா அதிகாரிகளும் அப்படி இல்லை, பொறுப்பான அதிகாரிகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு சில அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி பொறுப்பற்றத்தனமாக இருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு மேல் இடத்துலேருந்து வரக்கூடிய அழுத்தத்தால் அப்படி செய்கிறேன்னு சொல்கிறாங்க. பட் என்ன இதுவாக இருந்தாலும் பொதுமக்களுடைய அந்த குறைகளை வந்து களையணும். அதாவது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மண்டே பெட்டிஷன் அப்படின்னு சொல்லி மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் உண்டு. அதெல்லாம் போய் நீங்கள் மண்டே எப்படி கலெக்டர் போய் நீங்கள் மண்டே பெட்டிஷன் பார்க்குறீங்களோ அதே மாதிரி மாவட்ட பதிவாளர் நீங்கள் சந்திக்கலாம். நான்லாம் போய் என்னால் பார்க்கவே முடியல, ஒரு சீட்லேயே இல்லை. இது வந்து நான் ஒரு வருத்தத்துக்குரிய பதிவாக தான் போடுறேன். பட் என்ன எதுவாக இருந்தாலும் ஒரு போலி பத்திரத்தை ரத்து பண்ணக்கூடிய அதிகாரம் மாவட்ட பதிவாளருக்கு திரும்ப வழங்குங்க, அல்லது அந்த சார் பதிவாளருக்கு கொடுங்க. ஏன் மாவட்ட பதிவாளருக்கு போகணும்? சார் பதிவாளருக்கே கொடுங்க. சார் பதிவாளர் ரத்து பண்ணலாம். அப்படி எப்படி ஒரு ஒரு டாக்குமெண்ட்டு, ஃபேக் டாக்குமெண்ட்டு, ஒரு லைசன்ஸ், போலி லைசன்ஸ்னால் யார் ரத்து பண்ணுறா? அந்த கன்சர்ன் ஆர்டிஓ தானே பண்ணுறாரு. அப்போது ஒரு நிலத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு பத்திரப்பதிவுத்துறை அலுவலர், ஒரு சார் பதிவாளருக்கு ஏன் அந்த அதிகாரம் இல்லை? அவரால் ஏன் அந்த பத்திரத்தை, போலி பத்திரத்தை ரத்து பண்ண முடியல? ஏன் மாவட்ட பதிவாளரை போலி பத்திரத்தை ரத்து பண்ண முடியல? அதுக்கு மட்டும் ஏன் நீதிமன்றத்தை போகணும்னு சொல்கிறீங்க? நீங்கள் தானே அந்த பத்திரத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஸ்டாம்ப் டியூட்டி இவ்வளோ கரெக்டாக இருக்கா, கரெக்டாக கட்டியிருக்கானான்னு செக் பண்ணுறீங்கல்ல. ஒரு ரூபா கம்மியாக இருந்தால் கூட கேட்டு வாங்குறீங்கல்ல ஸ்டாம்ப் டியூட்டிக்கு. அப்படி இருக்க மாவட்ட பதிவாளர், அப்படி இருக்க சார் பதிவாளர், அப்படி கரெக்டாக மக்களுடைய பணத்தை எண்ணி வாங்கி போடுற சார் பதிவாளர், அந்த மக்களுடைய பத்திரத்தில் ஒரு வில்லங்கம் வரும்போது, அவங்களுடைய சொத்தில் ஒரு வில்லங்கம் வரும்போது, ஒரு போலி பத்திரப்பதிவு அந்த சொத்தின் மீது நடக்கும்போது அதை மட்டும் ஏன் நீங்கள் சரி செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன் கையை கழுவ பார்க்குறீங்க? ஏன் உங்கள் பொறுப்பை தட்டி கழுவிக்கிறீங்க?
இது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி. இது வந்து அந்த அதிகாரிகள் தான் பதில் சொல்லணும். நியாயமான நேர்மையான அதிகாரிகள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.